காரணம், மக்களை ஏமாற்றி வெற்றி பெறுவதை விட மக்களோடு களத்தில் நின்று மக்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் வெற்றி பெறுவதை ஏற்றுக்கொள்கிறோம். அதே போல இங்க நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் தெரியும் உங்களுக்கு. நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில் சென்ற முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திமுகவை சேர்ந்த அதே வேட்பாளர் இங்க போட முடியல. ஏன் தெரியுமா? அவர் அவ்வளவு தூரம் நல்ல மனுஷன் பேர் வாங்கிட்டாரு. அவர் நல்லவரா இருந்திருந்தா அவரே போட்டிருக்கலாம். இப்ப வேற ஒரு அம்மாவை போட்டு கொடுத்து சீட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மாவோட காணொலியை பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, சங்கரன்கோயில்ல வந்து பூ தொழிற்சாலை நிறைய பூ வியாபாரம் பண்றாங்க, விவசாயம். அப்ப செண்டு தொழிற்சாலை தயார் பண்ணணும். புளியங்குடியில எலுமிச்சம்பழமா முளைக்குது, எலுமிச்சை தொழிற்சாலை கொண்டு வரணும். குற்றாலத்துல வந்து ஒரு அது வந்து அது எப்படி ஒரு சுற்றுலாத்தலமா மாத்தணும். நான் நினைச்சிட்டேன், பொருள் இந்த அம்மா சிங்கப்பூர்ல எங்கேயாவது இருந்து புதுசா இங்க வந்திருக்குமா இருக்கும், திமுக ஒரு புதுசா ஒரு கட்சி தொடங்கி ஒரு கொள்கையெல்லாம் கொண்டு வராங்க பார்க்கணும். என்னன்னா, நாங்க இப்பதான் புதுசா ஒரு கட்சி, நாங்க இப்பதான் கண்டுபிடிச்சு எலுமிச்சை தொழிற்சாலை கொண்டு வந்துருவோம், செண்டு தொழிற்சாலை கொண்டு வந்துருவோம், அங்க குற்றாலத்துல கக்கூஸ் கட்டி உடைமாற்று அடை கட்டி சுற்றுலா மாத்திரணும். என்னடா இந்த அம்மாவை அப்படியே சொல்றதுன்னு பார்த்தா அப்புறம் தான் சொல்றாங்க, போன தடவை ஜெயிச்சது அவங்க கட்சி தானா, அதுக்கு முன்னாடி ஜெயிச்சது அவங்க கூட்டணி கட்சி தானா, அதுக்கு முன்னாடி ஜெயிச்சது அவங்க கூட்டணி கட்சி தானா, கிட்டத்தட்ட ஒன்பது தடவை ஜெயிச்சு நட்டுக்கு போனது அவங்க கூட்டணி தானா. ஒன்பது தடவை செய்யாத இந்த எலுமிச்சை தொழிற்சாலையும் இந்த பூ செண்டு தொழிற்சாலையும் இந்த குற்றாலத்தை சுற்றுலாத்தலமாக்குறதும் இந்த அம்மா வந்துதான் செய்வாங்கன்னா ஏன்னா இன்னும் என்ன பைத்தியக்காரனே நினைச்சிட்டு இருக்கீங்களாடா? இல்ல எப்படின்னு கேக்குறேன். ஓட்டு போடுற மக்களை இவ்வளவு வெளிச்சம் ஆக்குறது? முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமா தீர்க்கப்படாத பிரச்சனை செண்பகவல்லி அணை, அதையும் போட்டிருக்காங்க துண்டறிக்கல. நாங்கள் செண்பகவல்லி அணையை அந்த உடைப்பை சரி செய்து விடுவோம். போன முறை ஜெயிச்சு, அதுக்கு முந்தின முறை ஜெயிச்சு, அதுக்கு முந்தின முறை ஜெயிச்சு, கேவலம் அந்த அணையை எட்டியாவது பார்த்திருப்பீங்களா திமுக வென்றவங்க? அப்ப இங்க இருக்கக்கூடிய உறவுகள் ஒண்ணு நல்லா விளங்கிக்கணும். அவர் பிடிக்கல, இவர் பிடிக்கல, இவருக்கு ஓட்டு போடும், அவருக்கு ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த தடவை ஓட்டு போடணும். எப்படி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சா tenkasi பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடணும். ஏன்னா எனக்கு தினம் அழைப்பு. இப்ப பாருங்க, பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மத்தியானம் ஓய்வுக்கு போனா ஒரு பத்து அழைப்பு இருக்கும். மூணு பேர் நாலு பேர் தான் எங்க அளவுக்கு கூட்டிருப்பாங்க. ஒரு அஞ்சாறு பேர் எதிர்கட்சியில தான் போகணும். தம்பி என்ன நீங்க சுந்தரபாண்டியத்துக்கு வந்திருக்கீங்க, பக்கத்துல இந்த ஊருக்கு வராம போயிட்டீங்களா? யாரா புதுசா நம்மளை இப்படி தேடுற அளவுக்கு ஆயிட்டான்னு பார்த்தா, நான் அதிமுக தான் இருக்கேன், நான் திமுக தான் இருக்கேன், நான் பிஜேபி தான் இருக்கேன், எல்லாம் உங்களுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். மொத்த ஓட்டு உங்களுக்கு தான் இருந்தாட்டா நீங்க ஓட்டு மட்டும் லேசா கேட்டு மட்டும் போங்க, யாரையும் திட்டிடாதீங்க, யாரையும் ரொம்ப பேசாம ஓட்டு போடுங்க மட்டும் பாலிசா கேட்டு போங்க. பின்னாடி பூத்துல எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிறோம், இந்த தடவை நீங்க தான் ஜெயிக்க போறீங்கன்னு எங்க கட்சிக்காரர் சொல்ல, எங்களுக்கு எதிராக ஆள் நிப்பாட்டிருக்க அத்தனை கட்சிக்காரன் சொல்றாங்க. அதனால ஜெயிக்கிற கட்சின்னு நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, நீங்க போடுற ஓட்டு ஜெயிக்கணும்னு நினைச்சு ஓட்டு போட்டாலும் சரி, நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்துக்கு வந்து ஓட்டு ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நீங்க எதுக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான்.
திமுக அதே சின்னத்தோட நிக்குது, அதிமுக அதே சின்னத்தோட நிக்குது, பிஜேபி அதே சின்னத்தோட நிக்குது. நாம் தமிழர் கட்சி போன முறை விவசாய சின்னத்தை வச்சிருந்தோம். இந்த முறை மைக் சின்னத்தை ஏன் கொடுத்தான்னு நினைக்கிறீங்க? இவன் எல்லாம் கூட்டணி வச்சிருக்கான், அவனுக்கு அதே சின்னம். நாங்க கூட்டணிக்கே போக மாட்டோம்னு சொன்னோம். குறிப்பா திமுக, அதிமுக, பிஜேபி மூணு பேரும் வந்து வந்து ரவுண்டு கட்டினாங்க. யார்ட்டையாவது ஒருத்தண்டையாவது போ அப்படின்னு, ஒருத்தட்டையும் போக முடியாது. முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அதை ஒருபோதும் அடமானம் வைக்க முடியாது அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு. சின்னத்தை புடுங்கிட்டு வேற ஒரு சின்னம் கொடுத்தா இவங்க தோத்துருவாங்க, ஓட்டு குறைஞ்சிரும், சீமான் மேல மதிப்பு இல்லாம போயிரும், தனிச்சு நின்னு அரசியலே செய்ய முடியாது, கூட்டு களவாணித்தனம் தான் இங்க செல்லும் அப்படின்னு நம்ப வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் சொல்றோம், தனிச்சுதான் இப்போ இந்த முறையும் அறுபது லட்சம் எழுபது லட்சம் வாக்குகளை எங்கள் மக்கள் எங்களுக்கு கொடுப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல நாம் தமிழர் இல்லாமல் ஒரு அரசியல் கிடையாது என்கிற நிலையை உண்டாக்க நீங்கள் எங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு யாருன்னு தெரியாத கருணாநிதிக்கு ஓட்டு போட்டீங்க, யாருன்னு தெரியாத ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டீங்க, யாருன்னு தெரியாத மோடிக்கு ஓட்டு போட்டீங்க. ஒரே முறை உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா எங்க அண்ணன் இருக்காரு, இந்த பேரூராட்சியில வார்டு மெம்பர் சபரி அண்ணாக்கா, வீட்டு சுப்ப சுப்புலட்சுமி அக்கா, இந்த வென்ற மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சானே, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அவர் நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா உங்க ஊரு. அவர் நல்லது பண்ணிருந்தா ஒரு பேரூராட்சி மெம்பரா ஜெயிச்சா இன்னும் செய்ய முடியும்னா, ஒரு எம்பி ஆனா இவ்வளவு செய்ய முடியும் நீங்களே முடிஞ்சுக்கங்க. அவர் தான் உதாரணம் எங்களுக்கு. அதனால் கட்டாயம் உங்கள் வாக்குகளை ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னம், நல்ல பொருளை தேடி தேடி வாங்கணும். நீங்க ஒரு செருப்பு எடுக்கணும், ஒரு சேலை எடுக்கணும், ஒரு டீ குடிக்கணும், ஒரு ஹோட்டலுக்கு போகணும், இங்க நல்லா இருக்கும் அங்க நல்லா இருக்கும் போறோம் இல்லையா? அது மாதிரி சின்னத்தை தேடுங்க. புது சின்னம். எந்த இந்த தேர்தல் இந்த தொகுதியில இது வரைக்கும் மைக்கின்னு ஒரு சின்னத்தை ஓட்டு போட்டா யாருமே பார்த்திருக்க முடியாது. அதனால அந்த சின்னம் நல்லதா கெட்டதான்லாம் தாண்டி சின்ன வேலை செய்தா இல்லையான்னு போய் ஒரு மைக் டெஸ்டிங் மட்டும் பண்ணுங்க. பண்ணி பீப் அப்படின்னு சவுண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கேட்ட எழுதிக்கு குத்திட்டு நீங்க வந்துருங்க. மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். கண்டிப்பா ஜூன் அஞ்சு பேப்பர்ல செய்தி வருகிற போது tenkasi பாராளுமன்ற தொகுதி மக்கள் முதல் முறையாக எல்லா பாராளுமன்றத்தை விட ஆண்டவ ஆண்டு கொண்டிருக்கவ ரெண்டு பேரை விரட்டி அடிச்சுட்டு மாற்று சிந்தனை கொண்ட நாம் தமிழரின் மைக் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். அதிலும் சுந்தரபாண்டியபுரம் பேரூராட்சி ஒட்டுமொத்தமா மைக் சின்னத்துல ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற செய்தி வரணும். நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்கள். நீங்கள் செலுத்துகிற வாக்கு நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கான வாக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், சீமானின் சின்னம் மைக் சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம்.